நீயும் வேண்டாம் உன் கட்சியும் வேண்டாம் என்ற முடிவை தற்பொழுது உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த பொன்முடி அவர்கள் எடுத்திருப்பதாகவும், நீதிமன்றம் 3 ஆண்டுகால சிறை தண்டனையை பொன்முடி அவர்களுக்கும் அவரது மனைவி விசாலாட்சி அவர்களுக்கும் வழங்கியுள்ள நிலையில் உயர்நீதிமன்றம் மேற்கொள்ளக்கூடிய அனைத்து மேல்முறையீடு வழக்கையும் உடனடியாக விசாரணை செய்ய முடியாது என்றும் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இந்த நிலையில்தான் 30 நாட்கள் பிறகு நிச்சயமாக பொன்முடி அவர்களும் அவரது மனைவி விசாலாட்சி அவர்களும் சிறைக்கு அடைக்கப்படுவார்கள் என்றும் உதவி செய்வதற்காக தற்பொழுது பொன்முடி அவர்கள் ஸ்டாலின் அவர்களிடம் கேட்டுள்ளார். ஆனால் ஸ்டாலின் அவர்கள் கைவிரித்ததோடு மட்டுமல்லாமல் ஏற்கனவே உங்களால் பல பிரச்சனைகள் திமுகவிற்கு வந்துவிட்டது, கட்சிக்கும் அவப்பெயர் ஏற்பட்டுவிட்டது, நீங்கள் சிறைக்கு செல்வது சரிதான் என்றும் தற்பொழுது கூறிவிட்டதால் கடும் கோபத்துடன் ஸ்டாலின் அவர்கள் வயதுக்கு சிறியவனாக இருக்கிறேன் என்று நான் உனக்கு மரியாதை நான் கொடுத்துள்ளேன், ஆனால் என்னை நீ வயதுக்கு மூப்பாய் கூட மதிக்கவில்லை என்றும் உன் தந்தை என்னை பற்றி எவ்வளவு பேசியிருப்பார் என்றும் தற்பொழுது கேள்விகளால் ஸ்டாலின் அவர்களை மடக்கியுள்ளார். தற்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் செய்த ஊழல்கள் அனைத்தும் எனக்கு தெரியும், நான் சிறைக்கு சென்றுவிட்டால் நீங்களும் எனது பின்னால் வருவீர்கள் என்றும் தற்பொழுது பொன்முடி அவர்கள் ஸ்டாலின் அவர்களிடம் நேரடியாகவே பேசியுள்ளது தற்பொழுது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. நான் சிறைக்கு சென்று விட்டால் உன் கட்சியும் வேண்டாம் உன் பதவியும் வேண்டாம் என்று தூக்கி வீசிவிடுவேன் என்றும் எனக்கு இதை பற்றி கவலை இல்லை என்றும் பொன்முடி அவர்கள் பேசியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைச்சர்கள் 14 அமைச்சர்கள் மீது வழக்கு பதிவுகள் நிலுவையில் உள்ள நிலையில் அடுத்தடுத்ததாக அமைச்சர்கள் புழல் சிறையில் அடைக்கப்படுவார்கள் என எச்சரிக்கையும் விடுத்துள்ளார் பொன்முடி அவர்கள். என்னை காப்பாற்ற தவறிவிட்டால் நிச்சயமாக நீயும் சிறைக்கு தான் வருவாய் என்று ஸ்டாலின் அவர்களிடம் நேரடியாக பேசி அங்கிருந்து விடைபெற்றார் பொன்முடி அவர்கள். இதை பற்றி இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் பதிவு செய்தது வைரலாக பரவி வருகிறது. உங்களது கருத்துக்களை கூறுங்கள். ஸ்டாலின் அவர்கள் கைது செய்யப்பட்டால் தமிழகத்தில் ஆட்சி கலைப்பு ஏற்படுமா? ஒருவேளை தமிழகத்தில் ஆட்சி கலைப்பு ஏற்பட்டால் ஸ்டாலின் அவர்களுக்கு எத்தனை ஆண்டுகள் சிறை தண்டனை நீதிமன்றம் கொடுக்கலாம் என்பதை உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.